இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் விராலுக்கு போட்ட ஃப்ராகில் வந்து மிருகல் கண்டை மாட்டிக்கிச்சு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் விரால் மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து போட்டேன். போட்டு அடித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிருகல் கண்ட குட்டியாக ஒரு அரை கிலோ சைஸில். வீட்டில் வேலை நிறைய இருந்ததுனால ஒரு பத்து பதினஞ்சு நாள் மீன் பிடிக்க போக முடியல. இனிமேல் வீடியோ ஓரளவுக்கு ரெகுலராக போட்டுகிட்டே இருக்கேன், பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கூட நான் தனியாக வந்ததுனால வீடியோ சரியாக எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து ஒரு மிருகலும் ஒரு விராலும் மாட்டுச்சு. அந்த வீடியோ தான் பார்க்குறோம். சிம்பிளாக தான் இருக்கும், பாருங்கள். இனிமேல் வீடியோ ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேமரா ஒரு பக்கம் திருப்பி வச்சுட்டு தூண்டியில் வேறு பக்கம் வீசிட்டேன். விரால் மாட்டிக்கிச்சு. நம்ம போடுற பக்கம் மீன் மாட்டாது, வேறு பக்கம் போடும்போது மாட்டிக்கிச்சு. இதை வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல. இதுவும் ஒரு அரை கிலோ தான் இருக்கும். விராலை வந்து கிணத்துல போட்டுட்டேன். அந்த கண்டையை வந்து தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன்.